ராவணனை பற்றி ஒரு துணுக்கு சொல்ல போறேன். இது வெகு பேர் தெரிஞ்சிருக்காது. அன்போடு சொல்றேன், வணக்கத்தோடு சொல்றேன். ராவணன் லங்கையை ஆட்சி புரிகின்றான். தினம் எங்கனா சண்டைக்கு போவான், அவனுக்கு அர்த்தம் இல்லாம பலிய கூடவே போவான் மகோதரன், அவன் தான் அவனுக்கு பணியாளர். தேரில் ஏறிக்கின்னு போகிற போது நாரத முனிவர், நான் ராவணா எங்கே போறேன்? நான் சண்டைக்கு போகிறேன். அத்தல உலகத்திலே மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிறார், அங்கே போன்னு. மகாபலி சக்கரவர்த்தி யாருன்னு உங்களுக்கு அடியேன்னு சொல்ல போறேன். இரண்யனுடைய புதல்வர் பிரகலாதர், பிரகலாதருடைய புதல்வர் விரோச்சனன். அந்த விரோச்சனுடைய மகன் மகாபலி சக்கரவர்த்தி. பிரகலாதாழ்வாருக்கு பேரப்புள்ள. bakthi, ஞானம், கல்வி, கேள்வி, உயர்ந்த குணங்களெல்லாம் உடையவர். அள்ளி அள்ளி தானம் பண்ணுவார். கொடை மடம். அவருக்கு கொஞ்சமா கொடுக்க தெரியாது. மகாதான வள்ளல், அளவுக்கு மேல ஆற்றல். அதனால்தான் மகாபலின்னு பேர். இந்திர உலகத்தை எல்லாம் தானே அபகரித்து கொண்டார். உள்ளது போதும்னு நினைச்சிருக்கணும். இந்திரனுக்கு வாழ்வில்லாமல் போய்விட்டு. அப்பொழுது எல்லாரும் போய் பெருமாள் கிட்ட முறையிட்டார். ஸ்ரீமன் நாராயணர் அதிதி வயிற்றிலே கருவிருந்து வாமனமாக பிறந்தார், குள்ளமாக. அவன் மகாபலிக்கு எங்கே பலகீனமோ அதை வச்சு அவனை அழுத்தணும். சில பேருக்கு சாப்பாட்டில் ரொம்ப பிரியமாக இருந்தால் சரவணபவா ஹோட்டலுக்கிட்டு போய் உயர்ந்த சாப்பாடு போட்டு கையெழுத்து வாங்கி விடுவான். எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், காங்கேய நல்லூர், நான் பிறந்த ஊர். எங்கள் எதிர் வீட்டுக்காரனுக்கு இந்த மாம்ச சாப்பாட்டில் பிரியம். வேலூர்கிட்ட போய் பிரியாணி வாங்கி கொடுத்து வெத்தி தாளில் கையெழுத்து வாங்கி விடுவான். சாப்பிட்டு ஒரு ஏழு ரூபா இருக்கும், கையெழுத்து போடுறது ஏழாயிரம் இருக்கும். யாருக்கு என்ன பிரியமோ அது. இப்போ இவன் தானத்திலே சிறந்தவன், அதையே வச்சு வெல்ல வேண்டும் என்று அவன் அஸ்வமேத யாகம் செய்து வர்றவங்கள அள்ளி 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 கொடுத்துங்கிறான். இவர் இப்படி அவன் அன்போடு வரவேற்று பாத பூஜை பண்ணி, உங்களுக்கு என்ன வேணும்? மகாபலி சக்கரவர்த்தி, உன்னை விட உயர்ந்தவள் யார் இருக்கிறார்? நீ அள்ளி கொடுக்கிற வள்ளல், எனக்கு கொஞ்சம் நிலம் வேணும், என் பாதத்தாலே மூணு அடி அளந்துகிறேன்னு. சுவாமி என்னை அவமானப்படுத்தலாமா? பிர்லா கிட்ட போய் ஒன்றையனா கேட்டாப்புல, டாட்டா கிட்ட போய் அரையனா கேட்டாப்புல, சமுத்திரத்தில் போய் ருத்ரனை தண்ணி கொண்டாடுறதா? நீங்கள் மூணு மாகாணம் கேளுங்க தர்றேன். இல்லப்பா, மூவடி மண் தானம் கொடுத்தாப்பு. தாரவாத்து கொடுத்தான். பகவான் திருக்கிற திருவிக்கிரம் அவதாரம் எடுத்தார். மண்ணுலகத்தை ஓரடி, விண்ணுலகத்தை ஓரடி, மூணாவது அடி எங்கன்னா அடியேன் தலையினா. அவன் பக்தன், அவன் அழிச்சுள்ள அதல உலகத்தை வச்ச. இதுக்கு கீழே அப்பா உனக்கு என்ன வரம் வேணும்னா, தாங்களே எனக்கு காவல்காரராயிரு. பெருமாள் அங்கேயே இருந்து அவனுக்கு அனுகிரகம் பண்றார். மகாபலி சக்கரவர்த்தி இப்பகிற இந்திர பகவான் பதவியிலிருந்து விலகிவிட்டால் மகாபலி தான் இந்திரனா வரப்போறார். அடுத்த மன்வந்தரத்தில் இந்திரனா வருவது மகாபலி சக்கரவர்த்தி. அவன் செம்மையான ஆட்சி பண்ணிங்கிறார், ரொம்ப பெரியவர். அங்க போனா ராவணன் நாரதர் பேச்சு கேட்டு, அங்கே இந்த மாதிரி விளக்கெல்லாம் கிடையாது, மாணிக்க மணி விளக்கேறி, எங்க பார்த்தாலும் மாணிக்க மணி. தெருவெல்லாம் சந்தனத்தை தெளிச்சு களப கஸ்தூரினால கஸ்தூரினால கோலம். மகாபலி அரண்மனை நவ நவரத்னங்கள். மகோதரா, இப்படி ஒரு அரண்மனையா? அவர் இருக்காரா பார்த்துட்டு வாங்க. நுழையிற போதே பெருமாள் அங்கே உட்காந்துங்கிறார் வாசல். இங்கே நாராயணன். ஆமா, இங்கே என்ன பண்றீங்க? வாட்ச்மேன் ஆகிறேன். ஐயோ, நீங்களா? ஆமாங்க. அந்தான் நார ராவணேஸ்வரா, நாரதன் நம்மளை ஏமாச்சுட்டால் உள்ளே போனால் உதவிடும், ஊருக்கு போகலான்னு. எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தவன் ஒரு கை பார்த்துட்டு போகலாமேன்னு இவனே இறங்கி உள்ளே போனான். மகாபலி சக்கரவர்த்தி இங்கே உட்காந்துங்கிறான். இளம் பெண்கள் வெண்சாமரை இறக்கு. இவன் யாரு? ராவணனா? லங்கையிலே ஒரு பொடிப்பைய இருக்கிறான்னு கேள்விப்பட்டான், நீதானா பொடிப்பைய? எங்க வந்த? சும்மா உங்களை பார்க்கலான்னு. ம், அந்த ரூமில் ஒரு சாமானுக்கு இது எடுத்துக்கின்னு வாங்க. அதை தர வெள்ளி மலையை அள்ளி எடுத்தவனுக்கு அதை தூக்க முடியல. என்னால எடுக்கும், எங்க தாத்தா கடுக்கும் அது.
தாத்தா யாரு? இரண்யன். நரசிம்மாவதாரம் எடுத்த போது இரண்யன் காலை பிடிச்சி அப்படி சுத்தினால ரெண்டு கடுக்கும் போய் ரெண்டு பக்கம் விழுந்தது ஞாபகார்த்தமா வச்சுங்கிறேன். இந்த பாட்டனார் கடுக்கனையே உன்னால தூக்க முடியலையே, ஏண்டா சண்டைக்கியா வந்தேன்னு ஒரு அடி கொடுத்தான், பிடிச்சான் ஓட்டம். ராவணனாலே எடுக்க முடியாத கடுக்கனை அணி அணிந்திருக்கிறது இந்த இரண்யன்னு சொன்னா இந்த ஒன்று போதுமல்ல அவருடைய பெருமையை சொல்றது.